அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை பெண்கள் மறந்தும் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது. என்ன அப்படின்றத பார்க்கலாம். காமாட்சி விளக்கு அப்படி இல்லைன்னா குத்து விளக்கு, எந்த தீபமாக இருந்தாலும் சரி, அதை புஷ்பத்தால் அணைக்கணுமே தவிர தானாக அணையிற மாதிரியோ அப்படி இல்லைன்னா வாயால் ஊதியோ அதை அணைக்கக்கூடாது. இரவு நேரத்தில் வீடை நம்ம கூட்டணும் அப்படின்னா குப்பையை வெளியில் கொட்டக்கூடாது. ஈரத்துணி அப்படி இல்லைன்னா ஈரத்தலையோட பூஜை செய்யக்கூடாது. வாசல் படி, அம்மி, ஆட்டுக்கல், உரல், இடைவாசல், இதிலெல்லாம் வந்து உட்காரக்கூடாது. வீட்டுக்குள்ளேயோ அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வெளியிலையோ வீட்டில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி நகம் வெட்டக்கூடாது. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்கள்லாம் வீடை துடைக்கிறதோ இல்லை பூஜை பாத்திரம் விளக்குறதோ இந்த நாட்களில் செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து பூஜை செய்கிறது ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி பூஜை செய்யும் பொழுது லக்ஷ்மி தேவி, முருகப்பெருமான், சுக்கிர பகவான் இவங்க மூவரோட அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குளிச்சுட்டு தான் நம்ம சமைக்கணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்கிற சாப்பாட்டில் பருப்பு அப்படின்றது கட்டாயம் இருக்கணும். நன்றி.